என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் நினைவு நாளில் அவரை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டுமின்றி ஈழம் உள்ளிட்ட உலக நாடுகள் முழுவதும் வாழும் தமிழர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்கள் தலைநிமிர வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார். சேது கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அவருடைய கனவுகளில் ஒன்று. அந்த கால்வாய் திட்டத்தை தமிழன் கால்வாய் என்று அறிவித்தவர் சீபா ஆதித்தனார். சாதிய முரண்களால் பிளவுண்டு கிடக்கிற தமிழர்களை தேசிய இன உணர்வால் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற பெருமுயற்சியை மேற்கொண்ட ஒரு மகத்தான ஆளுமை தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார். தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பை நெஞ்சிலே ஏந்தி அவருக்கு நன்றி செலுத்தும் வகையிலே எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி திருச்சிராப்பள்ளியிலே ஜூன் 14ஆம் தேதி நடைபெறுகிறது. மே 31ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்ட அந்த பேரணியை தவிர்க்க முடியாத காரணங்களால் ஜூன் 14 அன்று நடத்துவதாக தள்ளி வைத்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் அதிலே பங்கேற்று பாசிச பாஜக அரசின் வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது. கீழடி ஆய்வுகளிலிருந்து கிடைத்திருக்கிற தரவுகளை இருட்டடிப்பு செய்யும் நோக்கில் இந்திய ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டு செயல்படுகிறது. அதனால்தான் அதில் மிக தீவிரமாக முனைப்புடன் பணியாற்றிய அமர்நாத் அவர்களை அங்கிருந்து பணியிட மாற்றம் செய்தார்கள். அவர் தந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு காலத்தாழ்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதில் என்ன திருத்தம் தேவைப்படுகிறது என்று தெரியவில்லை. அறிக்கையை வெளியிட வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. சமர்ப்பிக்க வேண்டிய கடமை ஆய்வாளர்களின் கடமை. ஆனால் ஏதேனும் காரணம் சொல்லி அதை தள்ளி போட முயற்சிப்பதாகத்தான் தெரிகிறது. வரலாற்று உண்மைகளை நெடுங்காலத்திற்கு மறைக்க முடியாது. தற்காலிகமாக திட்டமிட்டு அவர்களின் அதிகாரத்தை பயன்படுத்தி மறைக்கவோ அல்லது திரித்து சொல்லவோ முயற்சிக்கலாம். ஆனால் உண்மை எப்போதும் உண்மையாகவே இருக்கும், அது வலிமையாக இருக்கும், உரிய நேரத்தில் அது வெளிப்படும் என்பதை வரலாறு அவர்களுக்கு உணர்த்தும்.
சார், திமுக கூட்டணியிலிருந்து thiruma வெளியே வரணும் அப்படின்னு நயினார் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் நையாண்டியாக சொன்னார். அது ஒரு கோரிக்கையாக அவர் வைக்கலை, அழைப்பாக விடுக்கலை. நான் அதிமுக பாஜக உறவு தொடருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சொன்னதற்காக அவர் அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான்.
சார், பாஜக அதே மாதிரி தவெக எல்லாருமே வந்து விசிகாவுக்கு வலை விரிக்கிறாங்க அப்படின்றது தகவலா வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அது எப்படி சார் பாக்குறீங்க? திமுக கூட்டணியில தான் தொடர்வீங்களா, இல்ல என்ன வலை விரிச்சாலும் கூட்டணி?
இந்த கேள்வியை கேட்டு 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 சலித்து போய்விட்டது. நானும் இதற்கு பதில் சொல்லி சொல்லி சலித்து போய்விட்டது. உங்களுக்கு அவருக்கு தமிழ் தேசியம் பேசுகிறத விட திமுகவை விமர்சிப்பது தான் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்திற்கு எதிரான ஒரு அரசியல் என்பதையே முற்றாக மடைமாற்றம் செய்துவிட்டார். அவர் அரசை விமர்சிப்பது அவருடைய அரசியல்.
தமிழக முதலமைச்சர் நிதி ஆயோக்
அதாவது பங்கேற்காமல் இருந்தது ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கானது தான். அப்படியே அதை தொடர்ந்து கடைபிடிக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்த முறை போய் இவ்வளவு நாளாக ஏன் எங்களுக்கு வந்து நிதியை நீங்கள் கொடுக்கல, இவ்வளவு நிதியை ஏன் நிலுவையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு நேராக போய் சண்டை போடலாம் இல்லையா? அந்த அடிப்படையில் அவர் வந்து முடிவெடுத்திருக்கலாம். அதனால் நாம் வந்து முற்றிலுமாக ஒரு அரசு, அதாவது மாநில அரசு இந்திய ஒன்றிய அரசோடு முற்றாக விலகி நிற்க முடியாது, பகைத்து நிற்கவும் முடியாது. ஒன்றிய அரசை சார்ந்து இயங்குவது தான் மாநில அரசு. இது அடிப்படையான உண்மை, அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மைதான். அப்படி இருக்கிற போது நம்முடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக சில நேரங்களில் கூட்டங்களை புறக்கணிப்பதுண்டு. இப்போ சட்டமன்றத்துக்குள்ளே போகிறோம், வெளிநடப்பு செய்கிறோன்றோம், வெளிநடப்பு செஞ்சுட்டு திருப்பி உள்ளே போய் உட்கார்றோம் இல்லையா? மொத்தமாக நம்ம வந்து வெளியேறி வந்துடுறது இல்லைல்ல. அது ஒரு சிம்பாலிக்கான ஒரு ப்ரொட்டஸ்ட், ஒரு அடையாளபூர்வமான எதிர்ப்பு. அதனால் ஒட்டுமொத்தமாக 5 வருடங்களும் வந்து அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கலன்னு சொன்னால் நட்டம் நமக்கு தான், அவங்களுக்கு இல்லை. எனவே இந்த முறை வந்து நேரில் போய் சந்திக்க வேண்டும். பிரதமர் அல்லது தொடர்புடைய அமைச்சர்கள் அதிலே இருந்தால் தம்முடைய மாநில அரசின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக முதல்வர் இதை கருதி இருக்கலாம். அதனால் அவர் சென்றிருக்கலாம். இல்லை, அது வந்து ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை, எதேச்சதிகாரமான ஒரு அணுகுமுறை, மக்களுக்கு விரோதமான ஒரு அணுகுமுறை. பாசிச பாஜக அரசு இன்னும் மிருகபலத்தோடு இது ஆட்சியில் இருந்திருந்தால் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் தலை நிமிரச் சேரி திரளும். வெண்கலத்தாலான புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் இந்த திருவுருவச் சிலையை தமிழ்நாடு அரசு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருப்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். அதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன்.
சாதாரணமாக சிமெண்ட் சிலையாக இருந்ததை மாற்றி இன்றைக்கு வெண்கல திருவுருவச் சிலையாக நிறுவியிருக்கிற திரு நாராயணசாமி அவர்களின் தலைமையிலான 23 பேர் கொண்ட குழுவுக்கு எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சராசரியான ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அவர் புதிய இந்தியாவை படைப்பதற்கான கனவை கண்டவர். அதற்காக அரசமைப்பு சட்டம் என்கிற ஆயுதத்தை மக்களுக்கு ஒப்படைத்தவர். அத்தகைய மாமனிதரின் கனவை நனவாக்க வேண்டும் என்கிற பெருங்கனவு கண்டவர் நமது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். பெரியாரின் உற்ற நண்பர், சமகாலத்தின் தலைவர்கள் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும். இன்றைக்கு இந்த இருவரும் தலைவர்கள் தான் வலதுசாரி சக்திகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார்கள். அவர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள். அவர்களின் சிந்தனைகளை இல்லாது அழித்தொழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆகவே இந்த இருவரும் மாமனிதர்களின் கருத்தியலை, சிந்தனைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மிக பெரும் அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் உண்டு. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரின் பாசறையில் வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதி, சமத்துவம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான கொள்கைகள் என்பதை நாம் அறிவோம். ஒரு முறை தேர்தலின் போது தலைவர் கலைஞரை பார்த்து, thirumavalavan உங்களோடு இருக்கிறாரா இல்லையா, கூட்டணியில் தொடர்கிறாரா இல்லையா என்று கேள்வியை எழுப்பினார்கள். அப்போது முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், thirumavalavan எங்களோடு வெறும் தேர்தல் கூட்டணியை வைத்துக் கொண்டவர் அல்ல, எங்கள் இரு இயக்கங்களுக்கு இடையிலே கொள்கை உறவு இருக்கிறது. நாங்கள் இருவருமே சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட புரிதலோடுதான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கைகளை கோர்த்து நாம் இந்த களத்திலே நிற்கிறோம். அவரோடு இணைந்து தொடர்ந்து நாம் பயணிப்போம். பெரியாரின் கொள்கைகளையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளையும் பாதுகாப்பதற்கு திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இடதுசாரி சக்திகளும் இங்கே ஒருங்கிணைந்து களமாடுவோம் என்பதை மீண்டும் ஒருமுறை சொல்லி, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற நமது சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சின்னராஜ் சின்னதுரை அவர்களுக்கும், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற முன்னணி தலைவர்கள் பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி இயக்கங்கள் ஆகியவற்றின் முன்னணி தலைவர்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன்.
நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.